மன்னார் ஆயராகிய நான் எங்களுடைய அரச அதிபரோடும் இந்த பிரஜைகள் குழு தலைவரோடும் இணைந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால் தற்பொழுதுதான் நாங்கள் பிரஜைகள் குழு சர்வமத உறுப்பினர்கள் எல்லா சமூக பொது அமைப்புக்கள் போராட்டக்குழு இவர்களோடு இணைந்து ஒரு சிறிய கலந்துரையாடலை நடத்தினோம் அந்த கலந்துரையாடலின் பின்பு நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால் நான் அரசு நான் ஜனாதிபதியை சந்தித்தேன் சந்தித்த பொழுது எங்களுடைய இந்த பிரச்சனையை நான் முன்வைத்தேன் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நான் அரசு அதிபரோடு இணைந்து எங்களுடைய குருக்களையும் இந்து குருக்களையும் மௌலவி ஐயாவையும் அழைத்து செல்வதாகவே இருந்தோம் ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை ஆகவே நான் சென்று ஜனாதிபதியை மூன்றாம் தடவையாக சந்தித்தேன் தடவையாக நான் தனியாக சந்தித்தேன் இரண்டாவது தடவையாக எங்களுடைய இலங்கை ஆயர் மன்றத்தோடு இணைந்து சென்று சந்தித்தோம் இந்த பிரச்சனையை நான் இலங்கை ஆயர் மன்றத்திற்கும் எடுத்து சொன்னேன் இலங்கை ஆயர் மன்றம் மிகவும் எங்களோடு இணைந்து செயல்பட்டார்கள் ஆகவே ஆயர் மன்றத்திலே கருதனானுடைய முன்னெடுப்பாலும் ஆயர் மன்ற தலைவர் பேரருட்கலாநிதி பேரரு ஆயர் அவர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட உடன் சந்திப்புக்கும் சென்றேன் இப்பொழுது தனியாகவும் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஜனாதிபதியை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது அந்த டைம் அந்த நேரம் நான் எல்லோரோடும் சேர்ந்து செல்வதாக இருந்தும் அது எனக்கு கைகூடவில்லை இருந்தும் நான் தனியாக சென்று இந்த விடயங்களை சந்தித்த பொழுது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால் அவர்கள் இந்த பதினான்கு காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள் ஆக நான் அங்கு ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை நிலைப்பாடும் இருக்கவில்லை நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் அதிகம் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன் இருந்தும் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால் இந்த பதினான்கையும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார் மண் அகழ்வு என்பது கனிய மண் அகழ்வு முற்றாக இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார் அதை அவர் கவினச்சூடாக எங்களுடைய இந்த சபை கபினட்டூடாக அதை தான் உறுதிப்படுத்தி தருவதாகவும் அதே போன்று இந்த பதினான்கு காற்றாலையையும் மக்கள் அனுமதிக்கின்ற பொழுது நான் இனிமேல் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த சிறிய தீவிலே எந்த கனியவளம் அகழ்வோ அல்லது காற்றாலை முன்னெடுப்போ செய்ய நான் அனுமதிக்கப் போவதில்லை அதற்கும் நான் இந்த கமினட் ஊடாக நான் உறுதிமொழி தருவேன் என்று சொன்னார் எது எப்படியாக இருப்பினும் நான் போய் இந்த மக்களை சந்தித்ததன் பிற்பாடு இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு வந்தேன் இங்கு நாங்கள் எந்த விதமான பேப்பரும் நாங்கள் சைன் பண்ணவில்லை இந்த உறுதிமொழி எங்களுக்கு தரப்படும் இடத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் இன்னும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்ட காலத்திலேயே நாங்கள் இனி மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கலந்துரையாடல் இன்று விரிவாக நடைபெற்றது இந்த இடத்திலே நான் இவற்றை மக்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்தினேன். இதிலே பலவிதமான செய்திகள் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பல பத்திரிகைகளும் ஏனைய செய்தித்தளங்களும் வெளியிட்டிருக்கின்றன அவை அனைத்தும் என்னிடமிருந்து பெற்றவை அல்ல அவர்களே தாங்களாகவே ஊவித்துக் கொண்டவைகளை தவிர நான் இதுதான் முதல் தடவையாக உங்களோடு கதைக்கின்றேன் இதுதான் இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை ஆகவே இன்னும் அதிகமாக போராட்டக்காரர்களோடும் மக்களோடும் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது அதன் பிற்பாடுதான் நாங்கள் ஒரு நிலப்பாட்டிற்கு வருவோம் ஆகவே இந்த வேளையிலே அரசு அதிபரும் எங்களுடைய பிரஜைகள் குழு தலைவரும் இன்னும் எல்லா அமைப்புகளும் இதிலே ஒன்று சேர்ந்து இன்று பிற்பகல் ரெண்டு மூன்று மனுத்தியானங்களுக்கு மேலாக நாங்கள் இருக்கின்றோம் ஆகவே இதற்குரிய நல்ல பதிலை நாங்கள் இன்னும் எதிர்பார்த்து நிற்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரித்து தெரிவித்துக் கொள்கின்றேன் டிவியை யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நீர்கள் அனைவருக்கும் எமது நன்றி எமது காணொலித் தொப்புக்களை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலித் தோப்புக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலித் தொகுப்புகளையும் பார்வையிடத் தவறாதீர்கள்